أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தினுடைய ஆரம்பத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு ஏராளமான பேச்சின் ஒழுங்குகளையும் ஒழுக்கங்களையும் மிக அழுத்தமாகவும் ஆழமாகவும் கற்றுத்தருகின்றான். இந்த ஒழுங்குகளை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு முஃமினும் முஸ்லிமும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களும் கடைபிடித்தால் நிச்சயமாக நம்மால் யாருக்கும் உள்ளம் நோக்கடிப்பு என்பதே ஏற்படாது என்ற வகையில் அல்லாஹு தாலா பேச்சினுடைய அழகை நமக்கு கற்றுத்தருகின்றான். சூரத்துல் ஹுஜராத்தினுடைய முதல் 5 வசனங்களுடைய தர்ஜுமாவை பார்த்துவிட்டு பின்பு நேற்றைய தினம் முதல் வசனத்திற்கும் இரண்டாவது வசனத்திற்குமான விளக்கத்தை பார்த்திருந்தோம். ஒரு பகுதியை அல்லாஹு தாலா முதல் வசனத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீங்கள் முந்திக்கொண்டு பேசாதீர்கள். அல்லாஹு தாலா முதல் வசனத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீங்கள் முந்திக்கொண்டு பேசாதீர்கள், எல்லா விஷயத்திலும் அவர்களுடைய பேச்சுக்கே நீங்கள் முன்னுரிமை கொடுங்கள், அவர்களுடைய சட்டதிட்டங்களுக்கே அவர்களுடைய கருத்துக்கே நீங்கள் முன்னுரிமை கொடுங்கள், பின்பு உங்களுடைய கருத்தை பேசுங்கள் என்ற தொனியில் அல்லாஹு தாலா சொல்லியிருப்பதை நாம் பார்த்தோம். இரண்டாவது உபதேசம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உங்களுடைய சப்தத்தை நீங்கள் உயர்த்தாதீர்கள், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் இறைந்து கொண்டு பேசுவதை போன்று நபி அவர்களுக்கு முன்னால் நீங்கள் பேசாதீர்கள் என்பதுதான் அந்த இரண்டாவது உபதேசம். இந்த வசனத்திற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மற்றும் அபுபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இருவர்களுடைய சப்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் உயர்ந்ததைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுகின்றான் என்று 2-3 ஹதீஸ்களை நேற்றைய தினத்தில் நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள் என்ற வசனத்திற்கு விளக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேடினார்கள். அப்போது அந்த சஹாபியை அந்த சபையில் காணவில்லை. அப்போது ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களின் சார்பாக நான் அவரை தேடிவிட்டு வருகிறேன் என்று சொல்லி அவருடைய வீட்டிற்கு அவரை தேடிச் சென்றார்.
அப்போது சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முகம் தொங்கவிட்ட நிலையில் கவலையாகவும் கைசேதமாகவும் அமர்ந்திருந்தார்கள். அப்போது சென்ற மனிதர், சாபித்தே, என்ன ஆனது உங்களுக்கு, ஏன் இவ்வாறு வருத்தத்தோடு அமர்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டபோது, நான் நரகவாதி ஆகிவிட்டேன், என் அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டது, நான் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் என் சப்தத்தை உயர்த்தி பேசிவிட்டேனே, அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு முன்னால் சப்தத்தை உயர்த்தி பேசினால் அமல்கள் அழிந்துவிடும் என்று சொல்கின்றானே, நான் அந்த துர்பாக்கியசாலியாக ஆகிவிட்டேன், அதுதான் எனது கவலை என்று அவர்கள் சொன்னார்கள். பின்பு சென்ற மனிதர் இந்த செய்தியை கொண்டு வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, அவர் சொர்க்கவாசிதான் என்று சொன்னார்கள். இதை தொடர்ந்து இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரில் ஒருவரான மூசா பின் அனஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த செய்தியை கொண்டு போய் மீண்டும் இந்த மனிதர் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இந்த மனிதர் மீண்டும் சென்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை சொர்க்கவாசி என்று சொன்னார்கள் என்ற இந்த நற்செய்தியை கொண்டு மீண்டும் சென்றார். இந்த செய்தியை சஹீஹுல் புகாரியிலே நீங்கள் பார்க்கலாம். 3613வது ஹதீஸாகவும் அதே போன்று 4846வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். பின்பு அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹிஜ்ரி 12ஆம் ஆண்டு யமாமாவுடைய போர் நடந்தது. இந்த போரில் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதானதை நாங்கள் கண்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் சொர்க்கவாசிதான் என்று சொன்ன முன்னறிவிப்பை அன்றைய தினத்தில் நாங்கள் உணர்ந்து கொண்டோம் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸின் தொடர்ச்சியாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யமாமா போரில் முஸ்லிம்கள் கொஞ்சம் பின்னடைவை சந்தித்தார்கள். எதிரிகள் முஸ்லிம்களை விரட்ட முஸ்லிம்கள் கொஞ்சம் பயந்து நடுங்கிய தருணம் அந்த தருணம் யமாமா போரில். இந்த நேரத்தில் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு கஃன் ஆடையை அணிந்து கொண்டு, உயிரோடு இருக்கிறாங்க, கஃன் ட்ரெஸ்ஸை அணிந்து கொண்டு அத்தரை பூசிக்கொண்டு பின்பு சஹாபாக்களுடைய கூட்டத்திற்குள் நுழைந்து, எதிரிகள் உங்களை விரட்ட நீங்கள் விரண்டோடக்கூடிய இந்த நிலை, இதைவிட ஒரு மோசமான நிலை என்ன இருக்க முடியும், இப்படியா மிரள்வது, இப்படியா பின்வாங்குவது என்று சொல்லி எதிரிகளுடைய கூட்டத்திற்குள் நுழைந்து போரிட்டார்கள். பின்பு அதே போரில் ஷஹீதுமானார்கள் என்பதை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலும் சஹீஹுல் புகாரியில் மீண்டும் 2845வது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதனுடைய விளக்கம் இன்னும் தொடர்ந்து செல்கிறது இந்த வசனத்திற்கு. இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். இப்போது இந்த இடத்தில் இந்த இரண்டு ஹதீஸ்களையும் உன்னிப்பாக கொஞ்சம் கவனியுங்கள். ஒரு சஹாபாக்களுடைய கவலை எப்படி இருந்தது என்பதை பாருங்கள்.
நாம் எந்நேரமும் அடுத்தவர்களை பற்றி யோசிக்கிறோம். இது நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். இந்த ஹதீஸை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. இவர் ஒருவர் இப்படி அமல் செய்கிறார், இவருடைய நிலை என்ன? ஒரு சிலர்கள் இப்படி இருக்கிறார்கள், இவர்களுடைய நிலைகள் என்ன? ஒரு சிலர் இன்னென்ன பாவங்களை எல்லாம் செய்கிறார்கள், திடீரென்று இந்த அமலையும் செய்கிறார்கள், இவர்களுடைய நிலை அல்லாஹ்விடத்தில் என்ன? இதுதான் நம்முடைய கவலை. நம்முடைய கேள்விகளும் நம்முடைய கவலைகளும் இதை பற்றித்தான் இருக்கிறது. எந்நேரம் பார்த்தாலும் அவர் அப்படி செய்கிறார், அவருடைய நிலை அல்லாஹ்விடத்தில் எப்படி இருக்கும்? இவர் இப்படி செய்கிறார், இவருடைய நிலை அல்லாஹ்விடத்தில் இருக்கும். நான் என்ன கூறுகிறேன், நம்முடைய நிலை அல்லாஹ்விடத்தில் என்ன? நாம் என்ன கிழித்து விட்டோம்? நம்முடைய அமல்கள் எதுவாக அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது? செய்யக்கூடிய அமல்கள் எல்லாமுமே அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டுதான் விட்டதா? அல்லாஹ் அதை அங்கீகரித்து விட்டானா? அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதா? எத்தனை எத்தனை பாவங்களை நாம் சேகரித்து வைத்திருக்கிறோம். இந்த ஹதீஸை பார்த்தாவது இனி நாம் இந்த நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பாவத்தை செய்ததாக இந்த இரண்டு ஹதீஸ்களும் பேசுகிறது. எந்த பாவத்தை செய்து விட்டார்கள்? வட்டி வாங்கி விட்டார்கள், அல்லது இணை வைத்து விட்டார்கள், அல்லது விபச்சாரம் செய்து விட்டார்கள். பெரும்பாவம் என்று சொல்லக்கூடிய எந்த பாவத்தை இந்த இடத்தில் சொல்ல காட்டப்படுகின்றது? ஒன்றுமில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நான் எனது சப்தத்தை உயர்த்தி பேசிவிட்டேன். அல்லாஹு தாலா ஆயத்தில் அப்படித்தானே பேசுகின்றான். சப்தத்தை உயர்த்தி பேசினால் உங்களுடைய அமல்கள் அழிக்கப்பட்டுவிடும் என்று சொல்கின்றானே, என்னுடைய அமல்கள் அழிக்கப்பட்டு விட்டது, நான் துர்பாக்கியசாலி ஆகிவிட்டேன், நான் அல்லாஹ்விடத்தில் பொருந்தி கொள்ளப்பட்ட அடியானுடைய பட்டியலில் இருந்து நான் விலகிவிட்டேன் என்ற கவலை அந்த சஹாபியை ஆழ்த்தி கொண்டு இருக்கிறது என்றால், நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு நம்முடைய கவலைகள் எப்படி இருக்க வேண்டும்? நாம் அனுதினமும் பாவத்தில் இருக்கின்றோம். இந்த சஹாபி செய்த இந்த தவறை, இந்த பாவத்தை நம்முடைய பட்டியலில் பாவமே கிடையாது. நாம் இதை ஒருபோதும் பாவம் என்றே நினைத்தது கிடையாது. ஆனால் இந்த பாவத்தை வைத்துதான் அந்த சஹாபி சொல்கிறார்கள், நான் நரகவாதி ஆகிவிட்டேன், நான் துர்பாக்கியசாலி ஆகிவிட்டேன், என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது என்று எவ்வளவு நடுங்கி இருக்கிறார்கள், பயந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் காலத்திலேயே சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வின் மீது இவ்வளவு பயம், தங்களுடைய மறுமை நாளினுடைய நிலை இப்படிப்பட்ட நிலை, இதை நினைத்துதான் அவர்களுடைய கவலை அவர்களை ஆட்கொண்டு இருக்கிறது என்ற இந்த செய்தியை நாம் பார்க்கும்போது, வாழ்நாள் முழுக்க தினம் தினம் பாவங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு நம்மை பற்றிய எந்த கவலையும் இல்லை. 2 ரக்காத்துகளை தொழுதுவிட்டால், கொஞ்சம் குரானை ஓதிவிட்டால், ஏதேனும் 10 ரூபாயை சதகா செய்துவிட்டால் நம்மை நாமே தூய பரிசுத்தவாதிகள், நாம் பெரிய அப்படி இப்படி அப்பாட்டக்கர் அமல்களில் என்று நம்மை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இது மகத்தான தவறு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதைத்தான் குர்ஆனும் ஹதீஸும் பேசுகின்றது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எந்த ஒரு நன்மையாக இருக்கட்டும், எந்த ஒரு தீமையாக இருக்கட்டும், நன்மையை செய்வதற்கும் அந்த தீமையிலிருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்கும் அல்லாஹினுடைய நாட்டம் இல்லாமல், அல்லாஹுடைய ஆற்றல் இல்லாமல் ஒரு அடியார் அதை செய்துவிட முடியாது. எனவே செய்யக்கூடிய நன்மைகள் யாவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் நாம் செய்கின்றோம். நாம் செய்யக்கூடிய பாவங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த விஷயமும் அல்லாஹினுடைய நாட்டத்தினால் தான் நாம் தவிர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற பணிவான எண்ணம் எந்நேரமும் நம்மை குடிக்கொண்டு இருக்க வேண்டும். நாம் நம்மை நாமே எப்போது பரிசுத்தவாதி என்று எண்ணிக்கொள்கிறோமோ அன்றுதான் நமக்கு ஷைத்தான் குடிக்கொள்ள ஆரம்பிக்கின்றான். இப்லீஸ் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக வேரூன்ற ஆரம்பிக்கின்றான். நம்மை நாமே நேர்வழி பெற்றவர்கள், ஹிதாயத்து பெற்றவர்கள், பரிசுத்தவாதிகள், நாம் சரியானவர்கள், நாங்கள் அப்படி நாங்கள் இப்படி என்று என்று எண்ணுகின்றோமோ அப்போது நமக்கு பிரச்சனை ஆரம்பித்து விடுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்ட பல சஹாபாக்கள் மறுமையை நினைத்து கவலை கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் நம்முடைய நிலை என்ன என்பதை நினைத்து கை செய்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ்கள் நமக்கு மிக தெளிவாக புரிகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போது மாத்திரம் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆனதற்கு பின்பும் கூட அவர்களுடைய ரவுலாவில், அவர்களுடைய கபரிடத்தில் யாரும் சப்தமிட்டு பேசக்கூடாது என்பதையும் சஹாபாக்கள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள். அப்படித்தான் நடைமுறையும் படுத்தி கொண்டார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அதற்கு காரணம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தானதற்கு பின்பும் அவர்களுடைய கண்ணியத்தில் எந்த குறைவும் இல்லை. நபி அவர்கள் உயிரோடு இருக்கும் போது நபி அவர்களுக்கு எந்த கண்ணியத்தை ஒரு முஃமின் தருவாரோ, நபி அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்பும் கூட அதே கண்ணியத்தை கண்டிப்பாக அவர் பேண வேண்டும். ஏனென்றால் அப்படித்தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் மஸ்ஜிதுன் நபவியில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுத்பா செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இரண்டு நபர்கள் வந்து அமர்ந்து இருவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஹுத்பாவை நிறுத்திவிட்டு கோபமுற்றவர்களாக அந்த இருவர்களிடத்தில் சென்று, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி, எங்கே அமர்ந்து நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் தெரியுமா? அதுவும் இவ்வளவு சப்தமாக, எந்த இடத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதையாவது நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா என்று கோபத்தோடு பேசிவிட்டு மீண்டும் தொடர்ச்சியாக கேட்கிறார்கள், நீங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள், புதியதாக தெரிகிறீர்களே என்று கேட்டபோது அவ்விருவர்கள் சொன்னார்கள், நாங்கள் தாயிஃப் வாசிகள், தாயிஃபிலிருந்து வந்திருக்கிறோம் என்று சொன்னதும் மீண்டும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் மட்டும் மதீனாவாசியாக இருந்திருந்தால் நீங்கள் வலிக்கிறது என்று சொல்லும் அளவிற்கு நான் உங்களை அடித்திருப்பேன் இருவர்களையும் என்று சொல்லி, நீங்கள் மஸ்ஜிதுன் நபவியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கருகில் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கோபமாக கேட்ட இந்த செய்தியை நாம் சஹீஹுல் புகாரியில் 470வது செய்தியாகவும், அதே போன்று இமாம் பைஹக்கியினுடைய ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலிலும் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். சாயிபு பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பதை நீங்கள் காணலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது எப்படி நபி அவர்களுக்கு முன்னால் சப்தமிட்டு பேசக்கூடாதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரிடத்திலும் வஃபாத்தானதற்கு பின்பும் நாம் சப்தமிட்டு பேசக்கூடாது என்ற ஒழுங்கையை இஸ்லாம் எதிர்பார்க்கிறது என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதே வசனத்தில் அல்லாஹு தாலா தொடர்ந்து பேசுகின்றான், வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅதின். உங்களுக்கு மத்தியில் சிலர் சிலர்களிடத்தில் இறைந்து பேசுவதை போன்று நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இறைந்து பேச வேண்டாம், சப்தமிட்டு கூச்சல் குழப்பத்தோடு பேச வேண்டாம். உங்களுக்கு மத்தியில் நீங்கள் பேசிக் கொள்கிறீர்கள், ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நீங்கள் பேசக்கூடாது என்று அல்லாஹு தாலா கட்டளை விதிக்கின்றான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உங்களுக்கான தக்வா என்பது அமைதியாகவும் மரியாதையாகவும் கண்ணியமாகவும் தான் பேச வேண்டும் என்ற விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று இந்த வசனம் இறங்கியதற்கு இன்னொரு காரணம், இஸ்லாம் வந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி அவர்களுடைய 40 வயதிற்கு முன்னால் நபி அவர்களை முஹம்மத் என்று மக்கள் அழைத்து வந்தார்கள். யா அபுல் காசிம், காசிமுடைய தந்தையே என்று அழைத்து வந்தார்கள். இஸ்லாம் வந்ததற்கு பின்பும் சில சஹாபாக்கள் இப்படி அழைக்கலானார்கள், யா முஹம்மத், யா அபுல் காசிம் என்று அழைத்தார்கள். ஆனால் இது அல்லாஹு தாலா வெறுத்தான். அவர் சாதாரண மனிதர் அல்ல, அவர் ரசூலுல்லா, அவர் நபியுல்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படி அழைக்க கூடாது என்று யா முஹம்மத் என்றோ யா அபுல் காசிம் என்றோ உங்களுக்கு மத்தியில் நீங்கள் பெயர்களை சொல்லி அழைத்துக் கொள்வதை போன்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் அழைக்க கூடாது என்ற பாணியில்தான் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் இறைந்து பேசுவதை போன்று நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் இறைந்து பேச வேண்டாம் என்பதை அல்லாஹு தஆலா குறிப்பிட்டான். மீண்டும் அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு முஃமின் பயப்படும் விதமாக இவ்வாறு நீங்கள் பேசினால், இவ்வாறு நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுடைய அமல்கள் அழிக்கப்படும் என்ற வார்த்தையும் சேர்த்து அல்லாஹு தாலா இந்த இரண்டாவது வசனத்திலேயே பேசுகின்றான். நிச்சயமாக ஒரு முஃமின் இந்த விஷயத்தில் பயந்துதான் ஆக வேண்டும். ஒரு முஃமின் சரியாக விளங்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாம் சத்தமிட்டு பேசினாலோ அல்லது கூச்சல் குழப்பத்தோடு இறைந்து பேசினாலோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகிப்பு தன்மையோடு இருக்கிறார்கள், அது அவர்களுடைய பெருந்தன்மை.
ஒருவேளை நபி அவர்கள் கோபப்பட்டு விட்டால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோபம் அல்லாஹ்வை கோபப்படுத்தும். நபி அவர்கள் கோபப்பட்டால் கண்டிப்பாக அல்லாஹும் கோபப்படுவான். அல்லாஹ் கோபப்பட்டால் அந்த அடியாருடைய நிலை என்பதை அவர் பயப்பட வேண்டும். இந்த இடத்தை, இந்த விஷயம் அதைத்தான் காட்டுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இடத்தில் நீங்கள் சப்தமிட்டு பேச வேண்டாம், குரலை உயர்த்தி பேச வேண்டாம், இறைந்து பேச வேண்டாம் என்ற விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியில் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை கவனியுங்கள். ஒரு மனிதர் சர்வசாதாரணமாக அற்பமாக நினைத்து கொண்டு ஒரு நன்மையை செய்கிறார். அந்த நன்மை பெரிய நன்மை என்றெல்லாம் அவர் நினைக்கல, ஒரு சாதாரண ஒரு நன்மை. இதனால் அவருக்கு ஒரு பெரிய லாபமோ அல்லது இதனால் அவருக்கு ஒரு பெரிய விஷயமோ எதுவுமே தென்பட்டதாக அவருக்கு கிடைக்கல. இப்போ உதாரணமா இப்படி வச்சுக்கோங்க, போகக்கூடிய நேரத்தில் ரோட்டிலிருந்து இடையூறு தரக்கூடிய ஒரு கல்லையோ ஒரு முள்ளையோ எதையோ தூக்கி தூரமாக போடுகின்றார். இது ஒரு நன்மையான காரியம். ஆனா இது அவர் பெருசா நன்மை என்றோ மிகப்பெரிய ஒரு விஷயம் என்றோ அவர் நினைத்து அதை செய்யல. ஆனால் இப்படி அற்பமாக நினைத்து அவர் செய்யக்கூடிய இஹ்லாசான முறையில் செய்யக்கூடிய இந்த நன்மை அல்லாஹுக்கு பிடித்தமானதாக மாறி, அல்லாஹ்விடத்தில் உயர்ரகமானதாக மாறி, நாளை மறுமை நாளையில் அவருக்கு சொர்க்கம் கிடைத்து விடவும் வாய்ப்பிருக்கிறது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஹதீஸ்ல, அல்லாஹ்விடத்தில் அவருக்கு சொர்க்கம் கிடைத்து விடவும் அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதே போன்றுதான் ஹதீஸினுடைய தொடர்ச்சி. அற்பமாக எந்த ஒரு நன்மையும் நீங்கள் நினைக்காதீர்கள், நன்மையை செய்யுங்கன்றதுதான் அந்த ஹதீஸ். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு மனிதர் அற்பமாக நினைத்து கொண்டு ஒரு பாவத்தை செய்றார். அந்த பாவம் அவருடைய விஷயத்தில் ஒரு பெரிய பாவம்லாம் இல்லை. இப்ப நம்மளாவே கேட்டகரி பிரிச்சு வச்சிருக்கிறோமே, அது பெருசு இது சின்னது, அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லை, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, இதெல்லாம் என்னங்க அங்கங்க என்னென்னமோ செய்யறாங்க. இப்படி நாமாகவே பாவங்களை அப்படியே அற்பமானதாகவும் சின்னதாகவும் வச்சிருக்கிறோமே, அந்த மாதிரி அற்பமாக நினைத்து ஏதோ ஒரு பாவத்தை ஒருவர் செய்து விடுகின்றார். இந்த பாவத்தை அவர் பெரிய பாவம் என்றே நினைக்கல, இதெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிருவான், இதெல்லாம் அல்லாஹ் தஆலா தண்டிக்க மாட்டான், அப்படி தண்டிச்சாலும் இதெல்லாம் சும்மா ஒரு இதாக தான் இருக்கும் என்று இவராவே நினைத்து கொண்டு இப்படி ஒன்றை நினைத்து கொண்டார். ஆனால் நாளை மறுமை நாளையில் இதனால் அல்லாஹு தாலா கோபமுற்று வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொலை அளவு தூரத்தின் அளவு நரகத்திலே அவர் தூக்கி எறியப்படலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் 6478 மற்றும் 6477வது ஹதீஸாகவும், அதே போன்று சஹீஹுல் முஸ்லிமில் 5711 மற்றும் 5711வது ஹதீஸாகவும், முஸ்னத் அஹ்மது நசையிலும் நீங்கள் பார்க்கலாம், ஜாமிஉ திர்மிதியில் 2236வது ஹதீஸாகவும் நீங்கள் பார்க்கலாம். எனவே எந்த ஒரு அற்பமான காரியத்தை அற்பமாக நினைத்து கொண்டு நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவதில் அது குறைவானது என்றும் நினைக்க வேண்டாம். நன்மை என்று தெரிந்துவிட்டால் செய்யுங்கள், துணிந்து செய்யுங்கள், அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வான். தீமை என்று தெரிந்துவிட்டால் அது அற்பம் என்று நினைக்காமல் அதை விட்டுவிடுங்கள்.
இதைத்தான் இந்த ஹதீஸ் மிக அழகாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. பின்பு இந்த சூராவினுடைய மூன்றாவது வசனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சப்தமிட்டு பேசக்கூடாது என்றும் அதே போன்று இறைந்து பேசக்கூடாது என்று மட்டும் கட்டளை விதித்து சொல்லிவிடாமல் உங்களுடைய நன்மைகள் அழிந்துவிடும் என்று மாத்திரம் சொல்லாமல் நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பணிவாக பேச வேண்டும், கண்ணியமாக பேச வேண்டும், மரியாதையோடு பேச வேண்டும் என்ற ஆர்வமும் அல்லாஹு தாலா மூன்றாவது வசனத்தில் ஏற்படுத்துகின்றான். இன்னல்லதீன யகுல்லூன அஸ்வாத்தஹும் இன்த ரசூலில்லா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே யார் தங்களுடைய சப்தத்தை தாழ்த்தி கொண்டு பேசுவார்களோ இவர்களுடைய இதயத்தை தான் அல்லாஹு தாலா தக்வாவுடைய இதயத்திற்காக சோதனைக்காக எடுத்துக்கொள்கின்றான். உலாஇகல்லதீன இம்தஹனல்லாஹு குலூபஹும் லித்தக்வா, இவர்களுடைய உள்ளங்களை தான் தக்வாவிற்காக அல்லாஹ் சோதனைக்காக எடுக்கின்றான். லஹும் மக்ஃபிரத்தும் வ அஜ்ருன் அலீம், இவருக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பும் இருக்கிறது, மகத்தான பெருமதியும் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த செய்தியை முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் ஹலீஃபாவிற்கு ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தில் ஒரு கேள்வி எழுதப்பட்டிருக்கிறது. அமீருல் முஃமினீன் அவர்களே, ஒரு உள்ளம் பாவத்தை நினைக்கவும் இல்லை, அந்த பாவத்தை செய்யவும் இல்லை. ஒரு உள்ளம் பாவத்தை நினைக்கவும் இல்லை, அந்த பாவத்தை செய்யவும் இல்லை. இன்னொரு உள்ளம் பாவத்தை நினைக்கிறது, ஆனால் அந்த பாவத்தை செய்யவில்லை. இந்த இரண்டு உள்ளங்களில் எந்த உள்ளம் சிறந்தது என்று கேள்வி கேட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் வருகிறது. கேள்வி புரியுதா? ஒரு உள்ளம் பாவத்தை நினைக்கவும் இல்லை, பாவத்தை செய்யவும் இல்லை, இந்த உள்ளம் சிறந்ததா? இன்னொரு உள்ளம் பாவத்தை நினைக்கிறது, ஆனால் அந்த பாவம் செய்யல, இந்த உள்ளம் சிறந்ததா என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேள்வி வந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே பதில் கடிதம் எழுதினார்கள். இரண்டாவது உள்ளம் ஒன்று இருக்கிறது, பாவத்தை நினைத்தது ஆனா செய்யல, இந்த உள்ளம் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தது. ஏனென்றால் அல்லாஹு தாலா சோதிக்கின்றான், அவருடைய உள்ளம் அவரை பாவத்தின் பக்கம் தூண்டுகின்றது, ஆனால் அவர் உள்ளத்தோடு போராடி அந்த பாவம் செய்யாமல் அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கான முயற்சி செய்கிறாரே, இதுதான் மிக ஆழமான தக்வாவிற்கான அடையாளம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் கடிதம் எழுதியதை முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதை முஸ்னத் அல் ஃபாரூக் என்ற கிதாபிலும் கன்சுல் உம்மாலிலும் நீங்கள் இந்த செய்தியை பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மூன்று வசனத்தினுடைய விளக்கத்தையும் தர்ஜுமாவையும் நாம் பார்த்திருக்கிறோம். பின்பு நான்காவது வசனத்திலும் ஐந்தாவது வசனத்திலும் அல்லாஹ் என்ன பேசுகின்றான் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.